Dhurandhar இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஹிந்தியில் வந்து 2025இல் ரொம்ப ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ஒரு வசூலை குவிச்ச படம் இந்த ஒரு படம். இப்போ ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இந்த ஒரு படம் தமிழ் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது இப்படிலாம் இந்த உளவுத்துறை பாகிஸ்தானில் போய் உளவு பார்த்து இங்கே இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் தகவல் சொல்லக்கூடிய ஒரு ஆள்னா அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காப்புலன்னு நினச்சா நமக்கே ஒரு பக்கத்தில் வந்து கூஸ்பமாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது அப்படிதாங்க சரி இருந்துச்சு. உளவு பார்க்கக்கூடிய ஆளுக ஃபுல்லாக பாகிஸ்தானில் இருந்துட்டு இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் தகவல் சொல்றீ அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது குறிப்பிட்ட நபரோட ஒரு உண்மை கதையும் கொஞ்சம் கற்பனை கதையும் சேர்த்து இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த ஒரு படத்தோட ஹீரோவா நம்ம ரன்வீர் சிங் தான் ஒரு படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த ஒரு படத்தோட கதையை நம்ம பார்க்கும்போது 2001 அந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான் தீவிரவாதி ஒரு பக்கத்தில் வந்து இந்தியாவில் அத்துமீறி ஒரு பக்கத்தில் துப்பாக்கி சுடுறாங்க. துப்பாக்கி சுட பாராளுமன்றத்துல இருந்து ரொம்ப துப்பாக்கி சுடுதல் ஒரு பக்கத்தில் வந்து வெடிகுண்டு இந்த மாதிரிலாம் போட்டு கிட்டத்தட்ட நாட்டே ஒரு பக்கத்தில் வந்து பயமுறுத்துறாங்க. பயமுறுத்த போது மாதவன் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸராக காமிச்சிருப்பா. அவர் ஒரு பக்கத்தில் வந்து உளவுத்துறை ஒரு பக்கத்தில் ஒரு ஆளை போடுவோம்னு சொல்லி எல்லாம் சம்பவம்லாம் நடக்கும். அதை ஃபுல்லாக இங்கே இன்ஃபார்ம் பண்ணி எந்தெந்த டயத்தில் என்னென்ன தாக்குதல் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி விட்டு அங்கே பாகிஸ்தானில் நடக்கிற சம்பவத்தை வந்து இங்கே இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆளை வந்து அனுப்பி விட்றாப்புல. அவர் யாருன்னா நம்ம ரன்வீர் சிங் தான் அனுப்பி விட்டுருக்காப்புல. அனுப்பி விட்டுருக்கும் போது நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் வந்து உள்ள பாகிஸ்தானுக்குள்ளே போகிறாப்புல. அங்கே அவருக்கு ஏற்பட்ட சம்பவம்லாம் ஒரு பார்த்து நடக்கும்போது ஒரு கடையில் வந்து வேலை பார்க்குறாப்புல. வேலை பார்த்து கிட்டத்தட்ட இந்த பாகிஸ்தானுக்கு யார் மெயினான ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் அவர் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கேங்ஸ்டர் தேடிக்கிட்டு இருக்காப்புல. எப்படியாச்சும் அந்த ஒரு கேங்ஸ்டரை போய் நம்ம சர்வே பண்ணி நம்ம ஒரு பக்கத்து இங்கே பாகிஸ்தான் நடக்கிற சம்பவத்தை ஃபுல்லாக இந்தியாவில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்து நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து அவர் நினைக்கக்கூடிய சம்பவத்துக்கு அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு வந்து ரகுமான்னு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது. அந்த ஒரு கேரக்டரோட பையனை வந்து அந்த ரகுமானோட பையனை வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு தாக்குதல இருந்து நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் காப்பாற்றுறாப்புல. காப்பாற்றின அப்புறம் அந்த ரகுமானோட ஒரு பக்கத்தில் சேராப்புல. ஆனால் அந்த சேர நம்ம ரகுமான் தான் தக்காளி தாறுமாறான ஒரு நடிப்பு காய்ஸ். அவர் எப்படி அவர் யாருன்னா நம்ம அக்ஷய கண்ணன் அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று. அவர் தான் எப்படி சொல்றது, இந்த ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு படம் ட்ரெண்டிங் ஆனதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு வேற லெவலில் ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஆடுவாப்புல. அது செம்ம ஒரு ட்ரெண்டிங் ஆகி அவரை வச்சு தாங்க இந்த ஒரு படமே வேற லெவலில் சம்பவமாக இருக்குது. அதை பார்க்கும்போது இந்த அக்ஷய கண்ணன் தாறுமாறான ஒரு நடிப்பாக இருந்துச்சு. அது கதைக்குள்ளே வருவோம். அதுக்கப்புறம் நம்ம ரன்வீர் சிங்கை ஒரு பக்கத்தில் வந்து நம்ம அக்ஷய் கண்ணா ஒரு பக்கத்தில் வந்து பாடி கார்டு மாதிரியே நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் இருக்காப்புல. அதுக்கப்புறம் அவருக்கு நம்ம அக்ஷய் கண்ணன் ஒரு பக்கத்தில் ரொம்ப ஒரு நட்பு ரீதியான ரொம்ப ஒரு பழக்கமாகுது. அதுக்கப்புறம் கண்ணன் ஒரு பக்கத்தில் சின்ன சின்ன வேலையெல்லாம் ஒரு பக்கத்தில் சொல்லக்கூடியது பூரா நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் செய்கிறாப்புல. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு பக்கத்தில் அவர் லைஃப் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கு. ரொம்ப நம்ம அக்ஷய் கண்ணா முடிவு எடுக்கிறது ஃபுல்லாக நம்ம ரன்வீர் சிங் கிட்ட கேட்டு தான் முடிவு எடுப்பாப்புல. அப்படி ஒரு எப்படி சொல்ற க்ளோஸ் ஆயிடுறாங்க. க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தகவல்லாம் ஒரு பக்கத்தில் வந்து இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் வந்து அனுப்புகிறாப்புல. ஆனால் அனுப்பும்போது கிட்டத்தட்ட அவருக்கு எப்படி சொல்ற, நம்ம அக்ஷய் கண்ணனுக்கு ஒரு பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வருது. அவர் ஒரு பக்கத்தில் வந்து இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிறப்பெல்லாம் எல்லாமே நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரும் ஒரு கட்டத்தில் நினைக்கிறாப்புல. அதுக்கு நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் உதவுறாப்புல. உதவும் போகும்போது அங்கே உள்ள ஒரு பக்கத்தில் அரசியல்வாதி ஒரு பக்கத்தில் வந்து நம்ம அக்ஷய் கண்ணனோட ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. அவர் எப்படின்னா நம்ம அக்ஷய் கண்ணனுக்கு ஒரு பக்கத்தில் வந்து எப்படியாச்சும் கீழாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல்வாதி ஒரு பக்கத்தில் நினைக்கிறாப்புல. நினைக்கும் போது நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் வந்து இவன் எப்படி பண்ணுறான்னா நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அரசியலில் வந்து நம்ம அக்ஷய் கண்ணனை ஒரு பக்கத்தில் நுழைக்க பார்க்குறாப்புல. நுழைக்க பார்க்கும்போது இது வந்து அந்த அரசியல்வாதிக்கு ஒரு பக்கத்தில் பிடிக்காது. நம்ம அக்ஷய் கண்ணன் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டரு, அந்த கேங்ஸ்டர் போய் சந்திக்கிறாப்புல. அங்கே போய் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட டீல் போடுறாங்க. எப்படின்னா கள்ள நோட்டு தயாரிக்கிறது, அந்த துப்பாக்கி ஒரு பக்கத்தில் வந்து சப்ளை பண்ணுறது, இப்போ இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் தாக்குதல் நடத்துகிற மாதிரிலாம் அவர் வந்து செயல்படுறாப்புல. இதை பார்த்தா நம்ம அக்ஷய் கண்ணன் இதுக்கு இப்படிலாம் ஒரு பக்கத்தில் இது எனக்கு பிடிக்காது வைக்காதுன்னு சொல்லுவாப்புலன்னு நினச்சா அப்படியே அந்த அவனோட அந்த தீவிரவாதியோட ஒரு பக்கத்தில் சேர்ந்து அவர் ஒரு பக்கத்தில் வந்து அவர் சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு பக்கத்தில் சப்ளை துப்பாக்கிலாம் கொடுக்கறது இந்த மாதிரி வச்சிருப்பாப்புல நம்ம அக்ஷய் கண்ணன். அதுக்கப்புறம் நம்ம ரன்வீர் சிங்கருக்கு இது சுத்தமாக பிடிக்காது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, நம்ம கொல்ல வேண்டியது வந்து பெரிய தீவிரவாதிலாம் யாருமே கிடையாது, நம்ம அக்ஷய் கண்ணனை கொண்டாலே எல்லாருமே எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்டத்தை நினைக்கிறாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சஞ்சய் டியூட் அவர் வந்து ஒரு எஸ்பி ஆஃபீஸர் மாதிரி, ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம அக்ஷய் கண்ணனுக்கு கிட்டத்தட்ட ஆகாது. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைலாம் ஒரு பக்கத்தில் வந்து துப்பாக்கி முனையில் வந்து நம்ம அக்ஷய் கண்ணன் ஒரு பக்கத்தில் வந்து கடத்திட்டு போயிடறாப்புல. கடத்திட்டு போய் சுட போகிற நேரத்தில் வந்து நம்ம ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் காப்பாற்றிடாப்புல. காப்பாற்றின அப்புறம் இருக்க இருக்க இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம ரன்வீர் சிங்கருக்கு ஒரு பக்கத்தில் வந்து பலம் ஆகுது. இதுக்கடுத்து நம்ம அக்ஷய் கண்ணனுக்கு அடுத்து இவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ரன்வீர் சிங் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி ஒரு கட்டத்தில் அவருக்கு ஒரு கதையம்சம் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கிற நேரத்தில் இதுக்கு மேலே நம்ம அக்ஷய் கண்ணன் அந்த ஒரு பெரிய ஒரு தீவிரவாதி ரெண்டு பேரும் கைத்து கோர்த்துக்கிட்டு 2008 நடந்த நம்ம தாஜ் ஹோட்டல் வெடிகுண்டு சம்பவம் வந்து வெடிகுண்டு சம்பவத்துக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கத்தில் தொடர்பு இருக்குது. அதோட தொடர்பு வந்து நம்ம அந்த துப்பாக்கி சப்ளை பண்ணது நம்ம ரன்வீர் சிங் தான் ஒரு பக்கத்தில் பண்ணியிருப்போம். இதை பார்த்து ரொம்ப ஒரு கில்ட்டியானது அப்புறம் இதுக்கு மேலே இவங்களை எவனுமே நம்ம உயிரோட விடக்கூடாது, இவங்க எல்லாத்தையும் நம்ம முடிச்சு விட்றோன்னு இனிமேல் அந்த பாகிஸ்தானை நான் ஆளணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு கட்டத்தில் வேற லெவலில் இந்த பாகிஸ்தானை வந்து ஒரு பக்கத்தில் வந்து அந்த சிம்மாசனத்தில் வந்து நான் தான் உட்காரணும், இதுக்கு மேலே நம்ம தான் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு முடிவு எடுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம அக்ஷய் கண்ணனை அப்புறம் அதுக்கு மேலே தீவிரவாதிகள் ஒரு பக்கத்தில் வந்து நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு ரன்வீர் சிங் ஒரு பக்கத்தில் நினைக்கிறாப்புல. அதுக்கடுத்து அவர் என்னென்னலாம் பண்ணாப்புல அப்படிதாங்க இந்த ஒரு படத்தோட கதையம்சமாக இருக்கும். அதை பார்க்கும்போது படத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு கதை வந்து ஒரு பக்கத்தில் வந்து கற்பனை கதை, ஒரு பக்கத்தில் வந்து ஒரு உண்மை கதை. உண்மை கதையை பார்க்கும்போது இது கற்பனை கதையாகவே இதில் ஏற்பட்ட சீன்லாம் வச்சுருக்கானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு உண்மை கதைன்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் இப்படி ஒருத்த மனுஷன் வந்து இப்படிலாம் வந்து உளவுத்துறையை பார்த்துட்டு ஸ்பை கேரக்டரில் போட்டு இப்படிலாம் இருந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கத்தில் ஆச்சரியமாக வர அளவுக்கு ஸ்பை கேரக்டர் உண்மையிலே இருந்திருக்காப்புலே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதை பார்க்கும்போது நம்ம நாட்டுக்காக அந்த எப்படி சொல்ல தீவிரவாதிகளோட சேர்ந்துக்கிட்டு அங்கே நடக்கிற சம்பவத்தை பூரா இங்கே இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் இந்தியாவுக்கு ஒரு பக்கத்தில் வந்து தகவல் சொல்றக்கூடியெல்லாம் எப்படிப்பா இப்படிலாம் அந்த ஸ்பைலாம் பண்ணுறாங்க அப்படிதாங்க நமக்கே தோணுச்சு. ஏன்னா மித்தபடி இதில் படம் கிட்டத்தட்ட இந்த 3.5 மணி நேரம் கிட்டத்தட்ட நமக்கு தெரியும். 3.5 மணி நேரம் படம்னா போட்டு நம்ம போட்டு கழுத்தை கரகரன்னு அறுத்துருவாங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஆனால் படம் அப்படி கிடையாது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிதாங்க போயிட்டு இருக்கு. ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் நம்ம போரே அடிக்காது. லவ் சீன் இருக்குது, லவ் சீன் வந்தால் கூட நமக்கு அந்த இடம் போரே அடிக்காது. கிட்டத்தட்ட இப்போ எதுவுமே கிடையாது கைஸ். நல்ல ஒரு நீட்டாக 3.5 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரு மஸ்ட் வாட்சான படமாக தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது இந்த ஒரு படம் 3.5 மணி நேரமாக அப்படின்னு நினச்சி அந்த ஒரு படத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. தரமான ஒரு படமாக இருக்குது. ஆனால் இதில் நடித்த நம்ம ஹீரோ ரன்வீர் சிங் அவர் தான் நம்ம பாராட்டியானுங்க. ஆனால் அந்த ஒரு படத்துக்கு ஏகப்பட்ட உழைப்பு போட்டிருக்காப்புல அப்படி நமக்கு அதை பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தெரிஞ்சிச்சு. இதில் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாப்புல கைஸ். அதெல்லாம் பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர அடுத்தடுத்த சம்பவம்லாம் அடுத்தடுத்த ட்விஸ்ட்லாம் வேற லெவலில் சம்பவம் பண்ணாப்புல. அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங் தாங்க சில வேற லெவலில் ஒரு உண்மையான ஒரு தீவிரவாதியோட சேர்ந்து அவர் ஒரு பாதம் தீவிரவாதியாக இருந்து அதுக்கப்புறம் அவர் ஒரு பாதத்தில் வந்து எல்லாத்தையும் போட்டு கொடூரமாக கொள்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்றது, இவருக்கு மனசாட்சியே இல்லையா அப்படிதான் நமக்கே தோணுச்சு கைஸ். அதான் அவருக்கு பெரிய ஒரு தரமான ஒரு ஆக்டிங்காக இருந்துச்சு. மித்தபடி இதில் நம்ம அக்ஷய் கண்ணன் அவர் தாங்க இந்த படம் நல்ல ஒரு ஹிட் ஆகிற காரணமே முழுக்க முழுக்க இந்த நம்ம அக்ஷய கண்ணன் அவர் தாங்க சில வேற லெவலில் ஒரு ஸ்டெப்பை போட்டு படத்தை டோட்டலாக படத்தை வந்து ஓட ஸ்டாப்பில். மலையாளத்தை வந்து நம்ம ஃபஹத் பாசில் எப்படி பேசலே வந்து நடிப்பாப்புல. ஆனால் இவர் எப்படி சொல்றது, இவர் வந்து அதிகமாக அந்த படத்தில் வந்து பேசியிருக்க மாட்டாப்புல. ஆனால் ஒரே ஃபேஸ் ரியாக்ஷன்னே எல்லாம் பண்ணுவாப்புல கைஸ். அதை பார்க்கும்போது இது வரைக்கும் அவர் படம் நான் எதுவுமே பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது தக்காளி என்னப்பா மனுஷன் இப்படி நடிச்சிருக்காப்புலே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா ஒவ்வொரு சீனும் பார்க்கும்போது தக்காளி தாறுமாறான நடிப்பு. ஆனால் அவருக்கு மட்டும் தாங்க வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. படத்தோட எப்படி ஸ்க்ரீன் பிளேல இருந்து எல்லாமே பார்க்கறதுக்கு அவருக்கு ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது என்னப்பா அந்த ஒரு மனுஷன் இப்படி ஒரு தீவிரவாதியா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் அவர் ஆக்டிங் தாங்க வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. கண்டிப்பாக தக்காளி தாறுமாறான ஒரு நடிப்பு கைஸ். ஆனால் அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங் வந்து எல்லாம் பார்க்கறது ரசிக்கக்கூடியா இருந்துச்சு. அதுக்கடுத்து சாரா அர்ஜுன் அவ தான் அந்த படத்தோட ஒரு ஹீரோயினி நடிச்சிருக்கா. அவ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு படத்துலேருந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அவளுக்கு நம்ம ரன்வீர் சிங் ஒரு படத்துல வந்து ஒவ்வொரு ரெண்டு பேர்த்துக்கு லவ் போர்ஷனா தலைவன் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட வானத்தை தொடுற மாதிரி இருக்காப்புல. இதை பார்த்தா தரையோட தரையா இருக்கே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி அவங்களுக்குள்ள லவ் காம்பினேஷன் பார்க்கும்போது ஓரளவுக்கு ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. மித்தபடி இதில் நம்ம சஞ்சய் டட் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கறதுக்கு தக்காளி எப்படி சொல்றது, இவனே நம்ம அக்ஷய் கண்ணனை ஒரு பக்கத்தில் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கத்தில் குறிக்கோளோட இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது எல்லாமே பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தோட மாதவன் தான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர மாதவன் தாங்க சில வேலையோட மாதவன் தக்காளி எப்படி சொல்ல தலையில முடி இல்லாமல் ஒரு படத்தில் வந்து ஒரு வயசான ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாப்புல தக்காளி. அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தில் ஏகப்பட்ட ஆக்டர் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. மெயினாக இந்த ஒரு படத்தோட நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர நல்லா ஒரு எப்படி சொல்ற நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லா ஒரு ஒரு எங்கேஜிங்காக வச்சுக்கிற ஒரே ஆள் இசையமைப்பாளர். யாருப்பா அந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அவர் யாருன்னா நம்ம சஸ்வத் சச்தேவ். அப்படி அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காப்புல. கண்டிப்பாக சொல்லுங்க, வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. சாங்ஸ்லேருந்து எல்லாம் போட்டு பக்காவாக பிஜிஎம் தான் கைஸ் வேற லெவலு. தக்காளி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை. ஆனால் நமக்கு இப்போ நமக்கே ஒரு படத்தில் வந்து ஹிந்தி பாட்டுலாம் நமக்கு புரியாது. ஆனால் ஹிந்தி பாட்டுலாம் போட்டு தக்காளி வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. இந்த ஒரு படத்தை எடுத்த டேரக்டர் அவர் தாங்க நம்ம வாழ்த்து. ஆனால் இப்படி ஒரு கண்டென்ட்டை போட்டு இப்போலாம் சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காப்புலே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா இந்த ஒரு படத்தில் வந்து அவர் ஏகப்பட்ட உழைப்பு போட்டிருக்காப்புல நமக்கு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 2000 காலகட்டத்தில் இருந்து இந்த 2010ல இருந்து என்னென்னலாம் சம்பவம்லாம் நடந்திருக்கோ அது இந்த பாகிஸ்தான் இந்தியா ஒரு தாக்குதலை வச்சு வேற லெவலில் ஒரு கதை அம்சமாக போட்டு ஒரு நிஜ கதையும் ஒரு படத்தில் வந்து கற்பனை கதையும் சேர்ந்து இந்த ஒரு படத்தை எடுத்த நம்ம ஆதித்யா தார் அவர் தான் இந்த படத்தோட ஒரு டைரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். மித்தம் இப்படி ஒரு கதை அம்சத்தை கொண்டு ஒரு நம்ம எல்லாமே வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் கைஸ் இருக்குது. ஆனால் அந்த அவர் கொண்டு போன விதமே வேற லெவலாக இருந்துச்சு. எல்லாம் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இடத்துல நம்ம கண்ணை சிமிட்ட முடியாது. கண்ணை சிமிட்டா ஒரு சீன் போயிருமே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம கண்ணை சிமிட்டாம பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். சினிமா ஃபோட்டோகிராஃபர் நம்ம விகாஸ் நவ்லாக்கா அவர் தான் இந்த படத்தோட ஒரு சினிமா ஃபோட்டோகிராஃபர். தக்காளி ஒவ்வொரு ஃப்ரேமும் தக்காளி பார்க்குறதுக்கு செம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபுல்லாக ஒரே ஆக்ஷன் தாங்க. ஃபுல்லாக ஒரு ஆக்ஷனில் வந்து எப்படி எப்படிலாம் கொடூரமாக படம் பிடிக்கணுமோ அப்படிலாம் போட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. மெயினாக அந்த ஆக்சிடென்ட் சீனு, இந்த துப்பாக்கி சுடுற சீன்லாம் பார்க்கும்போது ரியலாகவே இருக்குங்க. எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு துப்பாக்கியில் ஒருத்தர் சுடுறான்னா அவன் எந்த ஒரு பொசிஷனில் வந்து எந்த மாதிரி விழுவான், அதை பார்க்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதா எப்படிலாம் ஒரு பக்கத்துலேருந்து விழுந்து கிடப்பானுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு அதை டீட்டெயில்ஸாக பார்க்கும்போது எல்லாமே ரியலாகவே இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. இந்த ஒரு படம் கண்டிப்பாக ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிமு. இந்த ஒரு படம் நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, தமிழில் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை பாருங்கள். தமிழ் டப்பிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு தரமாக இருந்துச்சு. ஆனால் ஃபேமிலியோடு பார்க்க முடியாது, ஏன்னா கெட்ட வார்த்தை அதிகமாக பேசியிருக்காங்க. அதனால அந்த ஒரு படம் குழந்தைகளை தவிர்த்துட்டு தாராளமாக தனியாக உட்காந்து இந்த ஒரு படத்தை பாருங்க. ஸோ ஒரு மஸ்ட் வாட்சான ஒரு கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது. 3.5 மணி நேரம்னா பயப்படாதீங்க, படம் எப்படி போகுதுன்னு தெரியாது. ஒரு மஸ்ட் வாட்சான ஃபிலிம் கைஸ், மிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு வேற லெவலில் தரமான ஒரு செய்கை ஒன்று பண்ணியிருக்காப்புல. ஆனால் நம்ம ரன்வீர் சிங்கர் வந்து அந்த ஒரு சிம்மாசனத்தில் வந்து நான் பாகிஸ்தானை நான் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நினைக்கிறாப்புல. செகண்ட் பார்ட்லாம் அந்த எப்படி சொல்ல அவர் சொன்னதுப்பெல்லாம் நடத்தி காட்டுறாப்புல இல்லையான்னு சொல்லிவிட்டு செகண்ட் பார்ட்டில் வந்து ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது தக்காளி தரமான ஒரு வெயிட்டிங்கில் நம்ம இருக்கணும் கைஸ். ஏன்னா Dhurandhar செகண்ட் பார்ட்டு இந்த வருஷத்துல நமக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒரு படத்துக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ், என்ன நடக்குதுன்னு.